ஓம் சரவண ஜோதியே நமோ நம. தேசிகா அரங்கா முருகா என வேண்ட வேண்டிய அக்கணமே அவரவருக்கும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய மகா மந்திரம் இந்த வாரத்தில் குருநாதர் கொடுத்துருக்காங்க. இந்த குருவார அருளாசி நூல் முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பேருலகம் தரும பூமியாகவே புண்ணிய வழிகாட்டும் அம்சமாக ஆறுமுக பெருமான் என்னை அரங்க மகானாக அவதரிக்க செய்து செய்துமே பிரணவ குடில் படைத்து சித்திகள் அருளில் அன்னதான சேவையே மெய்ஞானமாக்கி தருமம் பெருக்கி முக்தி அருளி சரவண ஜோதியில் கலந்திட அருளிய அருளிய வேளவா உமை போற்றி அரங்கமகான் யானும் இனிதே வரமென குரோதி ஆடி திங்கள் வழங்குவேன் பஞ்ச குருவார ஆசி. ஆசிதனை சன்மார்க்க மக்கள் அனைவரும் தேற்றம் கண்டிட ஆசி தருவேன் ஜோதி சொரூபமாக ஆற்றல் மிக்க பிரணவ குடில் தன்னை குடில் தன்னை ஞானியர் படைகள் குறைவின்றி காத்து வருக தேடி வந்து கலியுக மக்களெல்லாம் தேசிகா அரங்கா முருகா என வேண்ட வேண்டிய அக்கணமே மாற்றம் வினை வென்று அவரவருக்கும் உண்டாகும் நற்பலன்களாக உண்மைப்பட சரணாகதி இருக்க இருக்கவே வேண்டும் மாந்தருக்கு எல்லாம் வெற்றி காண நேரும் கருத்தாக கல்வி கேள்வி ஞானம் கண்டடைய தம் சேய்களை சேய்களை அரங்கன் என் தடம் சேவிக்க வைக்க சிறப்பு தேர்ச்சி மெய்ஞானம் கண்டு சிறப்பர் மேலான பணி பதவி வேண்டி வேண்டி என் தடம் வந்துமே வினை வெல்லும் தரும பலத்தில் தொண்டோடு பொருளுதவி செய்ய திடப்பணி உயர் பதவி எண்ணம் வழி வழிகண்டு உலகில் தேறுவர் வரமென ஜோதி வழிபாடு காண அழிவிலா பேரானந்த கதி அகிலத்தார் அனைவரும் கண்டு உயர்வர். அரங்கமகான் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.